விளையாட்டுத் துறையிலும் சாதனை படைத்தவர், தொழிற்சங்கத்திலும் சாதனை படைத்தவர். தற்போது பதவி உயர்வு பெற்று உதவி மேலாளர் என்னும் பொறுப்பை இளம் வயதினிலேயே தட்டி பறித்து கிடைக்கப்பெற்று அதிலும் சாதனை படைத்தவர். வாருங்கள் சித்ரா, தட்டி பறித்து அல்ல, கிடைக்கப்பெற்று தாருங்கள் உங்கள் வாழ்த்துரையை இளம் இளம் உதவி மேலாளர் அவர்களே.
நன்றி Chandru. Respected Vimal sir, respected Natarajan sir, respected Kalaiselvi madam and her husband, respected colleagues, respected uh, retired staffs, good evening and welcome. எல்லாரும் மேடம் பற்றி சொன்னாங்க, அத்தனையும் உண்மை. நான் மேடம் கூட அவ்வளோ இவ்வளோ வருஷம், இந்த முப்பத்தேழு வருஷத்தில் சேர்ந்து ஒர்க் பண்ணதில்லை. மேடம் ஆஃபீஸராக ப்ரொமோஷன் வாங்கி டிஎம் ஆஃபீஸ் வந்த பிறகு தான் அவங்க கூட நான் ஒர்க் பண்ணேன். பட் அந்த நேரத்துலையும் நான் இடிபிக்காக தேர்ட் ஃப்ளோரில் தான் போய் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க கூட ஒர்க் பண்ணல. பட் அவங்க சொன்ன அத்தனையும் நான் அக்செப்ட் பண்ணுறேன். நம்ம இதுக்கு முன்னால் பேசின அத்தனை பேர் சொன்ன குட் குவாலிட்டிஸ்க்கெல்லாம் உண்மையிலே அவங்க ரொம்ப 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 பொருத்தமானவங்க. அதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். ரொம்ப பொறுமை, ரொம்ப பே யாரையும் பேச்சால் ஹர்ட் பண்ண மாட்டாங்க. எந்த வேலையும் அவசரமாக பண்ண மாட்டாங்க, பொறுமையாக பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே உண்மை. I'm really அவங்ககிட்டேருந்து இதெல்லாம் நான் கற்றுக்கணும். அப்புறம் முக்கியமாக என்னன்னு சொல்லணும், இப்போ சொன்னாங்க இல்லையா, லைஃப்பில் அவங்க வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய தடைகளை தாண்டி அதையெல்லாம் ஜெயிச்சு நம்ம முன்னால் இப்போ வந்து உட்காந்துருக்காங்க. உண்மையிலே அதுக்கு அவங்களோட தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ஸ் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் காரணம். Hats off madam. அதுக்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருந்த அவங்க ஹஸ்பண்டுக்கும் மனதார என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் முக்கியமாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். Because recently I got promoted as assistant manager. இப்போ இருக்க சினாரியோஸ் ஸ்லோலி சேஞ்சிங், முன்ன மாதிரி கிடையாது. நம்மளும் ஒரு கார்ப்பரேட் செக்டார் மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய working environment is also changing. அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ வந்து கம்ப்யூட்டரைஸ் ஆயிடுச்சு. ஈவன் நம்மளுடைய டிராஃபிக் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே இப்போ ஐபோர்ட் மேன்கிற ஒரு சாப்போட மாடியூலில் எல்லா இடத்துலையும் நம்ம கம்ப்யூட்டர்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய சேலரி கூட இப்போ நம்ம தான் பார்த்துட்ருக்கோம். அவங்க வந்து பேரண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் தான் பண்ணுறாங்க. Accounts departments only auditing. So இது சாப்புங்கிறது புது concept. We all should learn to sustain. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற இங்கே ஒர்க் பண்ணுற அத்தனை பேருக்குமே ரிமைனிங் இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டூ டு செவன் இயர்ஸ் தான் மேக்ஸிமம். ஸோ அதனால ஏன் இதை கற்றுக்கணும்னு ஹெசிடேட் பண்ணக்கூடாது. Because நமக்கு இந்த அளவுக்கு ஒரு ஸ்டேட்டஸையும் ரெஸ்பெக்டையும் இந்த சொசைட்டியில் கொடுத்துருக்கிறது நம்மளோட ஜாப். இந்த ஜாபை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம எல்லாரும் எந்த வேலையும் எனக்கு தெரியாதுன்னு விலகாமல் கண்டிப்பாக கற்றுக்கணும். It's a new concept தான் கற்றுக்கணும். ஏன்னா இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு நியர் ஃப்யூச்சரில் இப்போ common centralised paperless dispatch center is going to come in the first old first floor of old administrative building. So கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஆக்டிவிட்டீஸுமே கம்ப்யூட்டரைஸ் ஆகிடும். So we should have a habit, urge to inculcate knowledge. So யாரும் அதுலேருந்து ஹெசிடேட் பண்ணாமல் நமக்கு கிடைச்ச இந்த மீதி காலத்தை நம்ம இந்த இன்ஸ்டிடியூஷனுக்காக கண்டிப்பாக கற்றுக்கிட்டு வேலையெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுறோம். மேடம் இப்போ she has successfully completed her tenure and really by God's grace and her confidence and மன தைரியம் தான் சொல்லணும். ஸோ வரக்கூடிய ரிட்டையர்மெண்ட் லைஃப் கண்டிப்பாக மேடம்க்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கிறதோட்டு எல் எல்லா அஹ், துன்பங்களையும் இன்பங்களையும் அவங்களால ஃபேஸ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்குது madam. So we all pray for your peaceful, happy, healthy, wealthy retired life. Thank you for giving this opportunity.
தேங்க்யூம்மா. உங்களுடைய வாழ்த்துரைக்கு மிக அருமையாக இருந்தது.